இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். கர்த்தாவே, நீர் அதை கூறினீர். ரேச்சல் தன்னுடைய படுக்கைக்கு அருகே முழங்கால் போட்டபோது நள்ளிரவு சற்று கடந்து இருந்தது. வேதாகமம் திறக்கப்பட்டிருந்தது. அவளுடைய இதயம் பாரமாக இருக்க மறுபடியும் அவள் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. விசுவாசத்திலிருந்து வெளியே சென்று தன்னுடைய மகனிற்காக பல மாதங்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் விரக்தியில் ஜெபம் செய்தாள். அவள் அமைதியில் ஜெபம் செய்தாள். அவள் உபவாசித்தும் ஜெபம் செய்தாள். அவள் தன்னுடைய நண்பர்களோடும் ஜெபம் செய்தாள். இருப்பினும் எதுவும் மாறவில்லை. பரலோகம் அமைதியாக தோன்றியது. பிதாவே என அவள் மெல்லமாக பேசினாள். நீர் கவனிக்கின்றீரா? அவள் சோர்வாக தன்னுடைய வேதாகமத்தை திறந்தாள். அவள் பல முறை வாசித்த வசனத்தின் மேல் தன்னுடைய கண்கள் சென்றது. அது 1 யோவான் 5:14-15 இருக்கிறது. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார். இதை வாசித்த பிறகு அவள் நிறுத்தினாள். அவரின் சித்தம்படி என்றால் என்ன என்பதை சிந்தித்தாள். அவளின் இதயம் கலங்கியது. ஒருவேளை அவள் தவறவிட்ட பகுதி அதுதான் என எண்ணினாள். அதாவது அதிகமாக ஜெபம் செய்ய வேண்டும் என்பதல்ல, ஆனால் சரியான முறையில் கேட்பது. அவளின் கைகள் நடுங்கியபடி வேதாகமங்களின் பக்கங்களை திருப்பினாள். ரோமர் 10:17 இவ்வாறு கூறுகிறதை அவள் வாசித்தாள். ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். ஆனால் அந்த வேளையில் அவளுக்கு எதுவும் கேட்கவில்லை. அதனால் அவள் அமைதியில் உட்கார்ந்திருந்தாள். நீங்கள் எப்பொழுதாவது ஜெபம் செய்து பரலோகம் அமைதியாக இருப்பது போல உணர்ந்திருக்கின்றீர்களா? தேவன் ஏன் பதிலளிக்கவில்லை என யோசித்திருக்கின்றீர்களா? நான் தவறாக கேட்கின்றேனா? அவர் என்னை கேட்டாரா? நமக்கு தெரியாத போதுதான் நம்முடைய விசுவாசத்திற்கான பெரிய சோதனை ஏற்படுகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு நமக்கு தெரியாத போதுதான் நம்முடைய விசுவாசத்திற்கான பெரிய சோதனை ஏற்படுகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியாத பட்சத்திலும் நமக்கு தெரியும் என எண்ணுகிறோம். நமக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியும் என எண்ணுகிறோம். நாம் தேவனுக்கு முன்பாகவும் தேவனோடு சரியாக இருப்பதாக கூட எண்ணுகிறோம். யோபுவும் அவ்வாறு நினைத்தான். அவன் தவறாக புரிந்ததினால்தான் தேவன் அவனிடம் கேள்வி கேட்டார்.
யோபுவை பற்றி தெரியாதவர்களுக்காக போதகர் இதை கூறுகிறார். அவன் செல்வந்தனாக இருந்தான். மகன்கள் மற்றும் மகள்களால் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். எந்த அளவிற்கு என்றால் கர்த்தர் அவனை கண்டு பெருமை கொண்டார். யோபுவை போல யாரையாவது பார்த்திருக்கின்றாயா என்று தேவன் கூறினார். நீர் அவனுக்கு நல்லவராகவும் அவனை ஆசீர்வதித்தும் வைத்திருப்பதினால்தான் அவன் உம்மை துதிக்கிறான். அவனுடைய ஆசீர்வாதங்களை எடுங்கள், அவன் உங்களுடைய முகத்திலே சபிப்பான் என்று பிசாசு கூறினான். இல்லை, அது உண்மையில்லை என தேவன் கூறினார். உன்னால் முடிந்ததை செய், அவன் என்னை இன்னும் துதிப்பான் என்று தேவன் கூறினார். அதனால் யோபுவிடம் இருந்ததை பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் சென்றான். மேலும் இதைதான் யோபு கூறினான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதை யோபு 1:21 அவன் கூறியிருக்கிறான். நாம் எவ்வளவு வேளைகளில் இவ்வாறு செய்கிறோம். பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் போது இது கர்த்தரிடம் இருந்து என யோசிக்கிறோம். கர்த்தர் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் செய்வதில்லை. யோபுவின் வாழ்க்கையில் அவ்வாறு இல்லை. நாம் புதிய உடன்படிக்கையில் இருக்கிறோம். மேலும் 2 கொரிந்தியர் 2:11 சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என கூறுகிறது. மற்ற வார்த்தைகளில் யோபுவினால் ஆவிக்குரியதில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க முடியவில்லை. ஆனால் நம்மால் பார்க்க முடியும். சத்துரு என்ன செய்கிறான் என்பது நமக்கு தெரியும். யோபுவினால் ஆவிக்குரியதை பார்க்க முடியாததினாலும் மேலும் அவன் இயற்கையில் உள்ளதை பார்த்து கொண்டு இருப்பதினாலும் அவன் தான் நியாயப்படுத்தப்பட்டவன் என்று நினைத்தான். அவன் மேலும் தவறாக அவன் எதையும் செய்யவில்லை என்றும் எண்ணினான். மேலும் அவனின் நண்பர்கள் அவன் ஏதோ தவறு செய்ததாக அவனை குற்றப்படுத்தினார்கள். ஏதோ தவறு நீ செய்திருப்பாய் என கூறினார்கள். அவன் தேவன் மீது பழி சுமத்தவில்லை. ஆனால் அவன் தன்னுடைய கண்களுக்கு முன்பாக சரியானவனாக இருந்தான். அப்பொழுதுதான் தேவனால் தாமே யோபு கேள்வி கேட்கப்படுகிறான். காரியங்களின் அவனின் புரிந்து கொள்ளுதல் பற்றி அவன் கேள்வி கேட்கப்படுகிறான். ஏனெனில் நம்முடைய புரிந்து கொள்ளுதல் மூலம் நாம் காரியங்களை மதிப்பிடுகிறோம், நியாயம் தீர்க்கிறோம், தேவ வசனத்தின்படி அல்ல. யோபு 38:4 நான் பூமியை அஸ்திபாரப்படுத்துகிற போது நீ எங்கே இருந்தாய்? நீ அறிவாளியானால் அதை அறிவி என்று தேவன் யோபுவிடம் கேட்கிறார். இதுதான் நாம் புரிந்து கொள்ளாத போதும் நமக்கு தெரியாத போதும் தான் நம்முடைய விசுவாசத்திற்கான மிகப்பெரிய சோதனை ஏற்படுகிறது. நமக்கு தெரிந்த எல்லாவற்றையும் நாம் முயற்சித்து இருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு செவி சாய்ப்பதில்லை என்ற அர்த்தமில்லை. நாம் எல்லாருக்கும் ஒரு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் விழுவதற்கு முன்பு ஒரு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஜீவ விருட்சம் அல்லது நன்மை தீமையை அறியும் விருட்சத்தின் கனி. அவர்களுக்கு ஒரு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. நமக்கு தேவனின் நன்மையை விசுவாசிக்க ஒரு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில வேளைகளில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது போதகருக்கு புரியாது. ஆனால் அவர் கர்த்தரை விசுவாசிப்பதாக நம்புவதாக கூறுகிறார். நான் உம்மையும் உம்முடைய வார்த்தையும் நம்புகிறேன் என்பதை போதகர் கர்த்தரிடம் கூறுவதாக கூறுகிறார். அவர் விசுவாசம்படி நடப்பதாகவும் விசுவாசத்தினால் நல்ல போராட்டத்தை போராடுவதாகவும் தன்னுடைய எல்லா வழிகளிலும் அவரை நம்புவதாகவும் போதகர் கூறுகிறார். கொலோசெயர் 3:16. கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாயிருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனங்களினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி. வாசமாய் இருப்பது என்றால் அதை வீடாக மாற்றுவது, ஒரு நிரந்தர வீடாக இருப்பது. மேலும் நாம் பல வேளைகளில் நாம் வசனத்தை நம்மை பார்க்க வர செய்கிறோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் அல்லது வேதாகமத்தை வாசிக்கும் போது அல்லது எப்போதாவது தியானிக்கும் போது. ஆனால் அப்படியல்ல, உங்களின் இதயம் வசனத்திற்கு ஒரு விலாசமாக, முகவரியாக இருக்கட்டும் என அது கூறுகிறது. வசனம் குடியேறட்டும் என பவுல் கூறுகிறார். அது கதவு தட்டப்படும் போது அது கதவை திறக்கட்டும். அது உங்களின் சிந்தனைகளை, உணர்வுகளை, ஜெபங்களை வடிவுபடுத்தட்டும். இது போதகரை மாற்றியதாகவும் அது அவரை தொடர்ந்து மாற்றிக்கொண்டு இருப்பதாகவும் போதகர் கூறுகிறார். அதற்கு போதகர் தன்னுடைய மனதை புதிதாக்க வேண்டும். அதைதான் ரோமர் 12:1 மற்றும் 2 கூறுகிறது என அவர் கூறுகிறார். மேலும் சங்கீதம் 91:1 உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என கூறுகிறது. மறைவிடத்தை பார்க்க செல்பவன் என்று கூறவில்லை, வாசமாக இருப்பான் அவரில் என்றும் கூறுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்மை சுற்றி மட்டுமல்ல, நீங்கள் ஒன்று கூடுகின்றீர்கள் என்பது நல்லதுதான். ஆனால் உங்களுக்குள் வசனம் இருக்க வேண்டும். சபை குடும்பம் இருப்பது என்பது நல்லதுதான். ஆனால் உங்களுக்குள் வசனம் இருக்க வேண்டும். உங்களில் வசனம் இருக்கும் என்றால் இயேசு கூறியது உண்மையாகும். அவர் யோவான் 10:27 என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை அறியும் என கூறுகிறார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. மற்ற வார்த்தைகளில் பயனுள்ள ஜெபம். மேலும் பயனுள்ள ஜெபம் பற்றி போதகர் கடந்த 2-3 மாதங்களாக பேசுகிறார். அது நாம் தேவனின் வசனத்தின்படி கேட்கும் போது வருகிறது. அதனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடம் இந்த வேண்டுதலை செலுத்துவோம். இதை எனக்கு பின்னாக கூறுங்கள். பிதாவே, திறந்த இதயங்களோடு உமக்கு முன்பாக வருகிறோம். உம்முடைய வசனம் எங்களுக்குள் வாசமாக இருந்து எங்களின் ஜெபங்களை மாற்றட்டும். அதிகமாக ஜெபிப்பது மட்டுமல்ல, உம்முடைய சித்தம்படி ஜெபம் செய்ய எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய வேண்டுதல்களாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். ரேச்சல் தேவனை அசைவாட யாசிப்பதை அல்லாமல் அவர் ஏற்கனவே வாக்குத்தத்தம் செய்ததை தேடும் ஒரு பயணத்தை ஆரம்பித்தாள். ஏசாயா 30:21 நீங்கள் வலதுபுறமாய் சாயும்போதும் இடதுபுறமாய் சாயும்போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்பதை அவள் ஒரு நாள் காலையில் வாசித்தாள். அவள் கர்த்தரிடம், கர்த்தாவே, என்னை வழிநடத்தும் என மெல்ல கூறினாள். அந்த வாரத்தின் இறுதியில் வசனத்தில் இருக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் தேவனின் சித்தத்தை பற்றி ஏதோ வெளிப்படுத்துகிறது என்பதை உணர்ந்தாள். 2 கொரிந்தியர் 1:20 தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே என கூறுகிறது. தேவன் தான் செய்ய நினைக்காத எதையும் வாக்குத்தத்தம் செய்வதில்லை. ஒரு காரியத்தை வாக்குத்தத்தம் செய்தார் என்றால் அதை அவர் செய்வார். இதைதான் பேதுரு அருமையான வாக்குத்தத்தங்கள் என கூறுகிறார். அது 2 பேதுரு 1:4 இருக்கிறது. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சூழ்நிலைக்கு பேசுகிற வாக்குத்தத்தங்களை கண்டு கொள்ளும் போது நீங்கள் தேவனை அவருடைய மனதை மாற்ற நீங்கள் யாசிக்கவில்லை. தேவன் நீங்கள் செய்ய வேண்டும் என விரும்பியதோடு உங்களை நேராக்கி ஒன்றாக்கி கொள்கின்றீர்கள். நாம் அவரின் வசனத்தை ஜெபிக்கும்போது நாம் தேவ இதயத்தோடு ஒன்றாகிறோம். ஏற்கனவே உண்மையானதோடு நிற்கிறோம். நாம் தைரியத்தோடு ஜெபிக்கிறோம், நிச்சயமற்றபடி அல்ல, காற்றை அடிக்கிறவன் போலல்ல, தைரியத்தோடு. நாம் ரேச்சலிற்கு திரும்பி வருவோம். திடீரென வேதாகமம் என்பது வெறும் புத்தகம் அல்ல, ஒரு உயிர் நாடியாக மாறியது. அது ஒரு குரல், தேவனின் வாக்குத்தத்தம். அவள் தேவனிடம் எனக்கு ஏன் இன்னும் பதில் அளிக்கவில்லை என்று கேட்பதை நிறுத்திவிட்டாள். அதற்கு பதிலாக, கர்த்தாவே, நீர் கூறியிருக்கின்றீர், தயவு செய்து அதை செய்துவிடும் என்று ஜெபிக்க ஆரம்பித்தாள். உம்முடைய வாக்குத்தத்தத்தில் இப்படியாக கூறியிருக்கின்றீர், உம்முடைய வசனத்தில் எனக்கு இப்படியாக வாக்குத்தத்தம் செய்திருக்கின்றீர், அதை இப்பொழுது செய்யும். அவள் விரக்தியடைந்து ஜெபிக்கவில்லை. ஆனால் தேவ வசனத்திலிருக்கும் வாக்குத்தத்தங்களுக்கு அர்ப்பணித்து சரணடைந்து ஜெபித்தாள். அவள் ஜெபித்த போது அது வித்தியாசமாக இருந்தது. ஏனெனில் அவள் தைரியமாக இருந்தாள். அவள், பிதாவே, உம்முடைய வார்த்தை உம்மிடத்தில் வெறுமையாக திரும்பாது, என்றாள். அது ஏசாயா 55:11 இருக்கிறது. நீர் இதயம் நொறுங்குண்டவர்களுக்கு அருகில் இருக்கின்றீர். அது சங்கீதம் 34:18 இருக்கிறது. மேலும் வழக்காடுகிறவர்களோடு நீர் வழக்காடி என் பிள்ளைகளை இரட்சித்துக் கொள்வீர் என்று கூறினீர். இது ஏசாயா 49:25 இருக்கிறது. கர்த்தாவே, நீர் கூறியிருக்கின்றீர், தயவு செய்து செய்யுங்கள் என்று அவள் கூறினார். டேவிட் இன்னும் வீட்டிற்கு திரும்பவில்லை என்ற பொழுதிலும் ரேச்சல் இப்பொழுது கலக்கமடைந்த நிலையில் இல்லை. ஏனெனில் அவள் தேவ சித்தத்தை யூகிக்கவில்லை. அவள் தேவ சித்தத்தோடு ஒன்றானாள். அவள் தேவ வசனத்தை தன்னில் அதிகப்படியாக வாசம் செய்ய அனுமதித்தாள். வெறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரமல்ல. அவள் தேவ வாக்குத்தத்தங்களை மனப்பாடம் செய்தாள். பின்பு அவள் தேவனிடம் அதை வைத்து ஜெபம் செய்தாள். அவள் தன்னுடைய விசுவாசத்தை தேவனிடம் அறிக்கை செய்தாள். அவளுடைய ஜெபங்கள் வெறும் கற்பனையாக இருக்கவில்லை. அவை சத்தியத்தில் வேரூன்றி இருந்தது. அமைதியான நேரங்கள் இருந்தாலும் அவை அவளை அச்சுறுத்தவில்லை. அவள் இது தேவன் கேட்கவில்லை என்பதினாலோ அல்லது அவள் தவறாக ஜெபித்தாள் என்பதினாலோ அல்ல. சில வேளைகளில் இந்த உபத்திரவங்கள், இந்த கஷ்டங்கள் நம்மில் விடாமுயற்சியையும் உண்டாக்குகிறது. மேலும் இந்த விடாமுயற்சி குணத்தை வளர்க்கிறது. இந்த குணம் நம்பிக்கை அளிக்கிறது. இந்த நம்பிக்கை ஏமாற்றாது. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இது ரோமர் 5:3-5 இருக்கிறது. ரேச்சல் யோபுவின் கதையை நினைத்தாள். யோபுவைப் போல அவளுக்கு எல்லாம் புரியவில்லை. ஆனால் தாவீது போல தன்னை தன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்குள் திடப்படுத்த கற்றுக்கொண்டாள். அவள் கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கையை எப்பொழுதும் இழந்துவிடவில்லை. அவள் தேவனுடைய சித்தம்படியும் வாக்குத்தத்தப்படியும் ஜெபித்தாள். நடந்தது என்ன? பிலிப்பியர் 4:4-7. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று கூறுகிறது. அப்படியென்றால் என்ன? நீங்கள் கிறிஸ்துவின் ராஜ்ய பிரதிநிதி. மேலும் அதனால் நீங்கள் அசைக்கப்படவோ கலக்கப்படுவதோ இல்லை. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அதனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் தேவனின் சித்தம்படி ஜெபிக்க வேண்டும்.
என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய பாரத்தை அவர் மேல் வைத்து விடுங்கள். இது அவருக்கு தெரியாது என்பதினால் அல்ல. இது உங்களுடைய விசுவாசத்தின் அறிக்கை மற்றும் அவரின் உங்களுக்கான வாக்குத்தத்தங்களின் அறிக்கையும் ஆகும். இது எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்துகிறது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். இது 1 கொரிந்தியர் 5:7 இருக்கிறது. சில வேளைகளில் அவ்வாறு உணருவதில்லை. அப்பொழுதுதான் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். இது 1 தீமோத்தேயு 6:12 இருக்கிறது. வேதாகமம் கூறுவதை செய்ய எந்த விருப்பமும் இல்லாதவாறு போதகருக்கு சில வேளைகளில் இருக்குமாம். ஆனால் அவருக்கு ஒரு தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. போதகர் ஜீவ வசனமானது சமாதானத்தின் பாதை என்பதை கற்றுக்கொண்டதாக கூறுகிறார். ஏனெனில் சில வேளைகளில் போதகர் மற்ற வழிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். காலப்போக்கில் அவர் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு இதற்கு திரும்புவதாக கூறுகிறார். அதனால் இவை எல்லாவற்றையும் முதலில் இழக்காமல் இருப்பது நலம், பின்பு அதை வைத்துக் கொள்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய நோக்கங்கள் சரியாக இருந்தால் கர்த்தர் தன்னை ஆசீர்வதிப்பார் என போதகர் கூறுகிறார். போதகர் இந்த செய்தியை கொடுத்த தினத்தின் முந்தைய தினத்திலே அவர் தாவீது தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பினான் என்பதை பற்றி போதகர் பேசினார்கள். அவன் அரண்மனையில் இருந்தான், கர்த்தர் கூடாரத்தில் இருந்தார். அதனால் நான் அவருக்கு ஒரு ஆலயம் கட்டுகிறேன் என்று அவன் எண்ணினான். இது பழைய ஏற்பாடு என்பதினால். இல்லை, உன் தலைமுறைகளுக்கு தங்கும்படியான ஒரு வீட்டை நான் உனக்கு கட்டுவேன் என்று கர்த்தர் கூறினார். அந்த வீடு இன்னும் நிறைவேறவில்லை. ஏனெனில் தாவீதின் சிம்மாசனம்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஆக்கிரமிக்கப்பட போகிறது. விசுவாசத்தினால் நல்ல போராட்டத்தை போராடுங்கள். இதில்தான் சபையால் உங்களுக்கு உதவ முடியும். இதில்தான் சபையில் உள்ள தலைவர்களால் உங்களுக்கு உதவ முடியும். இதில்தான் தேவ வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு உதவ முடியும். நீங்கள் தனியாக இல்லை. இதுதான் மிகப்பெரிய பொய். மேலும் உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இதை ரேச்சல் புரிந்து கொண்ட போது அவளின் விசுவாசத்தின் மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது. அவளின் ஜெபத்தின் மிகப்பெரிய மாற்றமாக மாறியது. இது போதகருக்கு தன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என போதகர் கூறுகிறார். மேலும் உங்களுக்கும் வேண்டும் என்பது போதகருக்கு தெரியும் என போதகர் கூறுகிறார். அதனால் தேவ வசனத்திற்கு அதன்படி எப்படி ஜெபிப்பீர்கள்? முதலாவது பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட்டு இருங்கள். இதை பற்றி போதகர் கடந்த வாரம் பேசினார்கள். குறிப்பிட்ட வசனத்திற்கு உங்களை வழிநடத்த கேளுங்கள். அவர் அதை செய்வார். இதில் உங்களுக்கு முதலில் பிரச்சனை இருக்குமானால் போதகரை தொடர்பு கொள்ள கூறுகிறார். அவர் உதவி செய்வார் என போதகர் கூறுகிறார். அதற்காக தான் சபை இருக்கிறது என்றும் கூறுகிறார். ஆனால் நாம் பேசுகின்ற தேவனை, நமக்கு பதில் அளிக்கின்ற தேவனை சேவிக்கின்றோம். அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. போதகருடைய நண்பர் ஒருவர் ஆங்கிலம் படித்து கொண்டிருந்தாராம். அவர் தான் ஆங்கிலம் படித்து கொண்டு இருப்பதை வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம் என எண்ணினாராம். அதனால் அவர் தன்னுடைய பிரசங்கங்களை ஆங்கிலத்தில் பிரசங்கிப்பாராம். பிரசங்கத்தின் முடிவிலே "The Lord bless you and forsake you" என்பதாக அவர் கூறுவாராம். அதாவது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து புறக்கணிப்பாராக என்று கூறுவாராம். மக்கள் எல்லாரும் என்னது இது என பார்ப்பார்களாம். ஒரு நாள் போதகர் இதை கேட்க அவர் அந்த நபரிடம் ஃபர்சேக் என்பதன் அர்த்தம் என்ன என்பது தெரியுமா என்று கூறி, அதன் அர்த்தம் புறக்கணித்துவிடல், கைவிடல் என்பதாகும் என இதை போதகர் கூறினாராம். கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் வசனத்தை தேட வேண்டும். உங்கள் சூழ்நிலைக்கு பேசும் வாக்குத்தத்தங்களை கண்டு கொள்ள வேண்டும். சுகம் உங்களுக்கு தேவையா? சமாதானம் உங்களுக்கு தேவையா? மற்றவர்களுக்கான இரட்சிப்பு உங்களுக்கு தேவையா? இல்லையென்றால் ஞானம் உங்களுக்கு தேவையா? உங்களின் சூழ்நிலைக்கு பேசும் ஒரு வாக்குத்தத்தத்தை கண்டு கொள்ளுங்கள். வசனத்தை தேடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அதை கண்டுபிடித்தவுடன் அதை உரிமை கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டு மட்டும் இருக்காதீர்கள். அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசியுங்கள். கர்த்தாவே, உம்முடைய வசனத்தில் இப்படி கூறியிருக்கின்றீர்கள், உம்மை விசுவாசிக்கிறேன், இப்பொழுது அதை செய்யும் என்று கர்த்தரிடம் கூறுங்கள். வெகு காலத்திற்கு முன்பு போதகரின் சகோதரிக்கு கல்யாண வரன்கள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் போதகரின் குடும்பத்தை பார்த்து கேலி செய்தார்களாம். ஏனெனில் முன்பு அவர்களிடம் இருந்த செல்வம் இப்பொழுது இல்லை என்பதினால். ஒரு மருத்துவர் மற்றும் அவரின் பையன், அவனும் ஒரு மருத்துவர், அவர்கள் இருவரும் வந்து கேலி செய்துவிட்டு சென்றார்களாம். போதகருக்கு என்ன செய்வதென்றோ என்ன கூறுவதென்றோ தெரியவில்லையாம். ஆனால் போதகரும் அவரின் சகோதரியும் கர்த்தரை அறிந்திருந்தார்களாம். போதகரின் சகோதரி என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? அவர் ஒரு அறைக்குள் சென்று, நீர்தான் என்னுடைய அப்பா, என்னுடைய பிதா, எனக்கு கணவனை கண்டுபிடிப்பது தந்தையின் ஒரு பிதாவின் வேலை, அதனால் நீர் உம்முடைய வேலையை செய்யும் என்று கூறினார்களாம். இதற்கு தைரியம் வேண்டும். இதிலிருந்து 1 அல்லது 2 வாரங்களில் போதகரின் சகோதரியின் திருமணம் நிச்சயமாகிவிட்டதாம். சகோதரியின் கணவருக்கு போதகர் கிட்டார் வாசிப்பது போல ஒரு தரிசனம் கண்டார்களாம். அது ஒரு அற்புதம். மேலும் அவர்களின் மாமியாருக்கு போதகரின் சகோதரியை தரிசனமாக கண்டார்களாம். இதற்கு மத்தியில் போதகர் ஒரு குழுவோடு போதகர் தன்னுடைய மைத்துனரின் வீட்டிற்கு சென்றார்களாம். இரவில் அங்கு தங்கினார்களாம். போதகரின் மைத்துனர் அங்கு இல்லையாம். போதகர் ஒரு கட்டிலில் உறங்கினார்களாம். அது உடைந்து விட்டதாம். அதனால் அவர்கள் போதகரை எளிதில் மறக்க மாட்டார்கள். கர்த்தர் மர்மமான வழிகளில் செயல்படுகிறார். போதகர் இதை நகைச்சுவையாக கூறுகிறார். கர்த்தரை நம்புங்கள். வாக்குத்தத்தங்களை உரிமை கொள்ளுங்கள். வெறும் நம்பிக்கையோடு மாத்திரம் இருக்காதீர்கள், ஆனால் விசுவாசியுங்கள். கர்த்தாவே, நீர் கூறியிருக்கின்றீர் அல்லவா? நீர் எனக்கு இதை வாக்குத்தத்தம் செய்திருக்கின்றீர். உம்முடைய வார்த்தை உம்மிடம் வெறுமையாக திரும்பி வராது என கூறுங்கள். உறுதியாக நில்லுங்கள். சரியான நோக்கத்தோடு ஜெபம் செய்யுங்கள். உங்களுடைய சொந்த சௌகரியத்திற்காக ஜெபம் செய்யாதீர்கள். போதகருக்கு தெரிந்த பெரும்பான்மையான மக்கள் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக ஜெபம் செய்கிறார்கள் என போதகர் கூறுகிறார். ஆனால் கர்த்தர் நம்மை அவரின் நாமத்திற்காகவும் அவரின் மகிமைக்காகவும் ஜெபிக்க கூறுகிறார். மேலும் அவர் நம்மை பார்த்து கொள்கிறார். போதகர் தனக்கு எது சிறந்தது என்று யோசித்து அதை அடைவதை விட அவர் தன்னை கர்த்தர் பார்த்து கொள்ளட்டும் என கூறுகிறார். ஏனெனில் கர்த்தர் போதகரை படைத்தார். அவருக்கு போதகருக்கு என்ன தேவை என்பது தெரியும். அதனால் சரியான நோக்கத்தோடு ஜெபம் செய்யுங்கள். தேவனிற்கு ஒரு ஆலயம் கட்ட தாவீது விரும்பினான். அவன் நாத்தான் என்ற தீர்க்கதரிசியிடம் பேசினான். அவன் நல்ல யோசனை என்று எண்ணினான். பின்பு அவன் தேவனிடம் கேட்க, தேவன் தாவீது எனக்கு ஆலயம் கட்டப் போவதில்லை, அவனுடைய மகன் கட்டுவான் என்று கூறினான். தேவனிற்கு ஒரு ஆலயம் கட்ட தாவீது விரும்பினான். அவன் நாத்தான் என்ற தீர்க்கதரிசியிடம் பேசினான். அவன் நல்ல யோசனை என்று எண்ணினான். பின்பு அவன் தேவனிடம் கேட்க, தேவன் தாவீது எனக்கு ஆலயம் கட்டப் போவதில்லை, அவனுடைய மகன் கட்டுவான் என்று கூறினார். பின்பு நாத்தான் இதை சென்று தாவீதிடம் கூறினான். தாவீதை தேவன் சபிக்கவில்லை, ஏனெனில் தாவீதிற்கு சரியான நோக்கம் இருந்ததினால். சரியான நோக்கத்தோடு இருங்கள். மேலும் தேவனின் வசனத்தின் வல்லமையை நம்புங்கள். வசனம் தேவனுக்கு பிரியமானதை செய்யும். எபேசியரில் நமக்கு தேவையான எல்லாவற்றோடும் தேவன் நம்மை ஆவிக்குரிய சாம்ராஜ்யத்தில் ஆசீர்வதித்திருக்கிறார் என கூறுகிறது. மற்ற வார்த்தைகளில் தேவ வசனமானது தேவ வல்லமையோடு கூட முன் அடைக்கப்பட்டு வருகிறது. மற்ற வார்த்தைகளில் பேட்டரிகளும் சேர்ந்து வருகிறது. போதகர் வெகு காலத்திற்கு முன்பு விளையாட்டு பொம்மைகள் வாங்குவார்களாம். அதில் பேட்டரிகள் இல்லை என்றால் அது நல்லதல்ல. தேவவசனம் பேட்டரிகளோடு சேர்ந்து வருகிறது. வசனத்தோடு வல்லமையும் வருகிறது. உங்களுக்கு தேவையெல்லாம் தேவனிடமிருந்து ஒரு வாக்குத்தத்தம் மட்டும்தான். நாம் ரேச்சலுக்கு திரும்பி வருவோம். ஒரு நாள் ரேச்சலின் மகனாகிய டேவிட் இடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. அம்மா என்று அவன் மெல்லமாக கூப்பிட்டான். நான் சமீப காலமாக நிறைய சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் நான் தேவனை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான். அது ரேச்சலின் கண்களில் கண்ணீர் வரச் செய்தது. ரேச்சலிற்கு இது ஒரு மர்மமல்ல, இது ஒரு ஃபார்முலா அல்ல, ஆனால் விசுவாசம். மேலும் இது குருட்டு விசுவாசம், பிளைண்ட் ஃபேத் அல்ல. ஏனெனில் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். உங்களில் வசனம் இல்லை என்றால் உங்களுடைய ஜெப வாழ்க்கையில் அது வெளியே வராது. மனிதர்களின் பாரம்பரியம்தான் வெளியே வரும். அது உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. நீங்கள் அதற்கு மூட நம்பிக்கை கொண்டவராக இருக்கலாம். அது உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. அந்த சூழ்நிலைக்கான வாக்குத்தத்தம் என்ன என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும்.
உங்களுக்கு தெரியாததை கொண்டு நீங்கள் ஜெபம் செய்ய முடியாது. தேவன் உங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். தாவீது தன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். நீங்கள் உண்மை இல்லை என்று எண்ணுவதினால் நீங்கள் எப்படி உங்களை திடப்படுத்திக் கொள்ள முடியும்? தேவன் உங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அவர் எப்படி உண்மையாக மாறுகிறார்? உங்களின் மனதை புதிதாக்கி கொள்ளுங்கள். உங்களின் வேதாகமத்தை வாசியுங்கள். தேவ வசனத்திற்கு ஏற்றபடி ஜெபிக்கும் போது, அவரின் வழியில் ஜெபிக்கும் போது நாம் அவரின் மகிமைக்காக ஜெபிக்கிறோம். இதை எனக்கு பின் கூறுங்கள். கர்த்தாவே, உம்முடைய அருமையான வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய வசனமானது வெறுமையானதல்ல என்பதற்காக நன்றி. அவை கிறிஸ்துவில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. தைரியத்தோடும் ஞானத்தோடும் உம்முடைய சித்தத்தின்படியும் ஜெபிக்க கற்றுத்தாரும். உம்முடைய வசனத்தை தேட எங்களுக்கு உதவும். உங்களின் சத்தியத்தில் நிற்கவும் மேலும் தைரியத்தோடு கர்த்தாவே நீர் கூறியிருக்கின்றீர், அதை தயவு செய்து செய்யும் என்று கூறவும் உதவும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற வாக்குத்தத்தங்களை கண்டுபிடியுங்கள். பின்பு தேவனிடம் சென்று நீர் கூறியிருக்கின்றீர், இப்பொழுது செய்யும், தைரியமாக இருங்கள். போதகரின் எப்படி திறம்பட ஜெபிப்பது என்பதன் போதனை இத்துடன் முடிகிறது. 8 காரியங்களை போதகர் மேற்கொள்ளிட்டு இருக்கிறார்கள். அது எல்லாம் நல்லதுதான். ஆனால் தேவ வசனத்தின் சத்தியத்தால் நம்முடைய வாழ்க்கை மாறுவது என்பதுதான் முக்கியம். யோவான் 8:32 சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று கூறுகிறது. நாம் நம்மிலே பாரங்களையும் கவலைகளையும் சோகங்களையும் வேதனைகளையும் சுமக்கிறோம். அதனால்தான் நாளைய தினத்தை பற்றி கவலைப்படாதீர்கள் என்று இயேசு கூறினார். இன்று மற்றும் இப்பொழுது அவர் என்ன கூறுகிறார் என்பதை உண்மையில் புரிந்து கொள்வீர்களா? வெகு காலத்திற்கு முன்பு சூரியனிற்கு கீழே புதிதானது எதுவும் இல்லை என்று சாலமோன் கூறினான், இயேசு வந்ததை தவிர. நீங்களும் நானும் கிறிஸ்துவில் புது சிருஷ்டி. அதனால் கவலைப்படாதீர்கள். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள். அதற்கு அதன் பாடு இருக்கும். ஆனால் இயேசுவினால் நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அவரின் சமாதானம், அவரின் பிரசன்னம் எல்லாம் இருக்கிறது. அது நமக்கு எல்லா நேரத்திலும் எங்கேயும் நமக்கு கிடைக்கும் படியாக இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதை தேட வேண்டும். மேலும் அதை நாம் கண்டு கொள்வோம். தட்டுங்கள், நமக்கு கதவு திறக்கப்படும். அவரின் வசனம்படி வாக்குத்தத்தம்படி கேளுங்கள், அது உங்களுக்கு கொடுக்கப்படும். கசப்பு தன்மை அகற்றப்படுவது போதகரால் பார்க்க முடிகிறது என போதகர் கூறுகிறார். சிலர் உணர்ச்சிகளை உணர்கின்றீர்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். கர்த்தர் மேல் உங்கள் கவலைகளை வைத்து விடுங்கள். அவரின் அருமையான வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவரில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church அல்லது 9995864693 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.